ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பாரம்பரியம் மிக்க ராகி கூழ், கேப்பக்கூழ் எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். நான் இன்றைக்கி ஆர்கானிக் ராகி மாவு தான் எடுத்திருக்கேன். ஒரு கப். இது ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிட்டு ஒரு கப் ராகி மாவுக்கு ரெண்டு கப் தண்ணி வீதத்தில் சேர்த்துக்கோங்க. இதை ஒரு விஸ்கு வச்சு நல்லா கட்டிகள் இல்லாமல் கலந்துக்கோங்க. விஸ்கு இல்லைன்னா கரண்டி இல்லை கைகளால் கூட கரைச்சிடலாம். இதை வந்து ஒரு நாள் இரவு முழுக்க அப்படியே ஊற வச்சிடுங்க. நம்ம இன்றைக்கி கூழ் செய்ய போகிறோம் அப்படின்னா நேற்று நைட்டே இதை மாதிரி கரைச்சி ஊற வச்சுருக்கணும். நான் நைட்டு ஊற வச்சுருந்தேன். காலையில் நல்லா புளிச்சு இந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் புழுங்கல் அரிசி எடுத்து நொய் பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. புழுங்கல் அரிசிக்கு பதிலாக நீங்கள் பச்சரிசி, சிகப்பரிசி எதுனாலும் உங்கள் விருப்பத்துக்கு எடுத்துக்கலாம். இதை நொய் பதத்துக்கு அரைச்சிக்கணும். இந்த மாதிரி இருக்கணும். அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் ஒரு அஞ்சு டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுருங்க. கொதி வந்ததும் இந்த அரைச்சி வச்சுருக்க நொய் அரிசி அதில் சேர்த்து நல்லா வேக விடுங்க. அஞ்சு நிமிஷத்தில் நல்லா இந்த அரிசி வெந்துடும். ஏன்னா நம்ம அரைச்சி தானே நொய்யாக போட்டிருக்கோம், சீக்கிரம் வெந்துடும். நல்லா அது வெந்தது பிறகு நம்ம ஊற வச்சுருக்கோம் இல்லையா அந்த ராகி மாவை நல்லா கரண்டியால் கலக்கிக்கோங்க. அந்த மாவு அடியில் போய் தங்கி இருக்கும். அதனால் நல்லா கலந்து விட்டுட்டு இந்த அரிசி வெந்ததும் பாருங்கள் நல்லா வெந்து வந்துடுச்சு. இந்த பதம் வந்ததும் நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா ராகி மாவு, அதை நல்லா கலக்கிக்கோங்க. இது பாருங்கள், இந்த மாதிரி மேலே தான் தண்ணி நிற்கும், அடியில் வந்து அந்த மாவு போய் அப்படியே அடியில் கட்டியாக நின்றுட்டுருக்கும். இப்படி எடுத்து விட்டு நல்லா கலக்கிக்கோங்க. கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கலக்கிட்டு அரிசி வெந்துட்டுருக்கு இல்லைங்களா, அதுலேயே நம்ம இதை சேர்த்துக்கலாம். சேர்க்கும்போது அடுப்பை வந்து சிம்மில் வச்சுருங்க. ஒரு கையில் கலக்கி விட்டுக்கிட்டே ஒரு பக்கம் சேர்த்துருங்க. இல்லைன்னா மாவு அப்படியே அடியில் உட்காந்துரும், அடி பிடிச்சிரும். இந்த மாதிரி கலக்கி விட்டுட்டே இருங்க. கைவிடாமல் கலக்கிட்டே இருந்தீங்கன்னா அடி பிடிக்காது. மாவு கெட்டியாயிட்டே இருக்கும். கேழ்வரகு மாவு நம்ம கலக்கிட்டே கலக்கி விட்டுட்டே இருக்கணும். நல்லா அடியிலேருந்து நல்லா கலக்கி விடுங்க. அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். ஸ்டவ் வந்து ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. சிம்மில் வச்சு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் இந்த மாதிரி கிளறி விடுங்க. மாவு வெந்துருச்சு அப்படிங்கிறது வந்து நல்லா அந்த வந்து கட்டியாகி வரும். கெட்டியானதுக்கப்புறம் நம்ம க தண்ணியை கையில் நனைச்சிட்டு தொட்டு பார்த்தோம்னா நம்ம கையில் மாவு ஒட்டாது. அப்போ மாவு நல்லா வெந்துருச்சின்னு அர்த்தம். கலரும் வந்து நம்ம முதல்ல காய்ச்சும் போது இருந்த கலருக்கு இப்போ நல்லா மாறி டார்க் கலரில் வந்திருக்கு பார்த்தீங்களா. இதுதான் வந்து கூழ் ரெடி ஆகிடுச்சின்னு அர்த்தம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுருங்க.
மறுநாள் காலையில் வரைக்கும் நல்லா ஆறட்டும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஆடை கட்டி இருக்கும். அதெல்லாம் நம்ம அப்படியே எடுத்துடலாம். அதையும் நம்ம தனியாக வந்து காரக்குழம்பு இதெல்லாம் வச்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். அந்த ஆடையும் அப்படி தனியாக எடுத்து வச்சுட்டு சாப்பிட்லாம் கட்டியாகவே. இதில் நமக்கு தேவையான அளவு இன்னொரு பாத்திரத்தில் நம்ம எடுத்துக்கலாம். மொத்தமாக கரைச்சிட வேண்டாம். நான் இன்றைக்கி ரெண்டு பேர் குடிக்கிற அளவுக்கு இது மாவு எடுத்திருக்கேன். இது கூட லேசாக உப்பு சேர்த்துக்கோங்க உங்களுக்கு தேவையான அளவு. நான் மோரில் உப்பு சேர்த்ததுனால தனியாக சேர்க்கலை. இது கூட நம்ம அடித்து வச்சுருக்க மோரை ஊற்றி அதில் பொடியாக நறுக்கி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை கலந்து குடிக்கலாம். வெயிலுக்கு ரொம்பவே ஏற்ற ஒரு கூழ் இது. இதை சின்ன பிள்ளைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே குடிக்கலாம். சின்ன பிள்ளைங்களுக்கு முக்கியமாக இதை பழக்கப்படுத்தியே ஆகணும். நம்ம நம்ம பாரம்பரிய மிக்க முறையில் கூழ் தயாரிக்கிறது இப்படி தான். சில பேர் அப்படியே க டைரெக்டாக கூட வந்து கூழை காய்ச்சுறாங்க கரைச்சி, அதுவுமே சுவையாக தான் இருக்கும். ஆனால் இந்த முறையில் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே உடம்புக்கு ஹெல்த்தி. ஏன்னா புளிச்சி வர்றதுனால ரொம்பவே சத்தானது. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.